அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹில் அம்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் இலா யௌமித்தீன். அஊசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வகஸாலிக ஜஅல்நாகும் உம்மத்தன் வஸதன் லிதகூனு ஷுஹதாஅ அலன் நாஸ் வ யகூன அர்-ரசூலு அலைக்கும் ஷஹீதா. ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். وقال رسول الله صلى الله عليه وسلم بلغوا عني ولو آية. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العليم. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் கருணையும் பாவம் மன்னிப்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகத்திற்கு நேர்வழி காட்ட வந்த அத்துணை இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக இறுதியாக வந்து இறை வேதத்தை நிறைவு செய்த எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார் தோழர்கள் மீதும், உலகத்தில் வாழ்கின்ற அத்தனை மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும், இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, சத்தியத்திற்கு சான்று பகர்தல் என்கின்ற தலைப்பிலே ஒரு நினைவூட்டலை உங்களுக்கு இந்த ஜும்மா உரையின் மூலமாக எடுத்து வைக்கலாம் என்று விரும்புகின்றேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, நமக்கெல்லாம் தெரியும், ஒருவர் முஸ்லீம் ஆக வேண்டும் என்று சொன்னால் கலிமாவை மொழிந்திருக்க வேண்டும். ஒருவர் புதிதாக இஸ்லாத்திற்குள் நுழைந்தாலும் கூட அவருக்கு முதல் முதலிலே கற்றுத்தருவது ஷஹாதத்தை அவர்களுக்கு நாம் கற்றுத்தருவோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி பகர்கின்றேன். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹினுடைய திருத்தூதராகவும் அவனுடைய அடியாராகவும் இருக்கின்றார் என்பதற்கு நான் சாட்சி சொல்கிறேன் என்று ஒரு சாட்சியை, ஒரு உறுதி பிரமாணத்தை நாம் எடுப்போம். இந்த சாட்சியம் கூறுதல் என்பதைத்தான் அரபியிலே ஷஹாதத் என்று சொல்லப்படும். இந்த சாட்சியம் என்று சொல்லக்கூடிய இந்த ஷஹாதத்தை மொழிந்த ஒரு நபரின் மீது சில கடமைகள், சில பொறுப்புகள் ஏற்பட்டு விடுகின்றன. பொதுவாக நாம் கடமைகள் என்று சொன்னால் தொழுவது, நோன்பு நோற்பது, ஜகாத் கொடுப்பது, வாழ்நாளில் ஒரு முறை ஹஜ் செய்வது, இதைத்தான் கடமைகள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த ஷஹாதத்தை மொழிந்தவர் எந்த ஒரு சத்தியத்தை இவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றாரோ அதனை இவருடைய வாழ்க்கையில் சொல்லாலும் செயலாலும் வெளிப்படுத்த வேண்டும்.
இதனை அல்லாஹு தாலா திருமறையிலே குறிப்பிட்டு காட்டுகிறான் பாருங்கள். வகஸாலிக ஜஅல்நாகும் உம்மத்தன் வஸத்தன் லிதகூனு ஷுஹதாஹ அலன்னாஸ். நான் உங்களை ஒரு நடுத்தரமான ஒரு நீதிமிக்க சமுதாயமாக ஆக்கினோம், நீங்கள் மக்களுக்கு சான்று பகர வேண்டும். எந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களோ, எதன் மீது நீங்கள் சத்தியம் செய்தீர்களோ, எதற்கு நீங்கள் சாட்சியாளர்கள் என்று சொன்னீர்களோ அதனை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும், மக்களுக்கு நீங்கள் சான்று பகர வேண்டும் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். அப்படி இந்த ஷஹாதத்தை ஒருவேளை நாம் சான்று பகரவில்லை, அது நம்முடைய சொல்லிலும் செயலிலும் நாம் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா அநியாயக்காரர்கள் என்று நம்மை சுட்டி காட்டுகின்றான். குர்ஆனிலே ஒரு வசனத்திலே வமன் அஸ்லம மிம்மன் கதம ஷஹாதத்துன் இந்தஹு மினல்லாஹ், அல்லாஹ்விடம் இருந்து வந்திருக்கும் சாட்சியங்களை மறைப்பவனை விட அநியாயக்காரன் வேறு யார் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த இடத்திலும் ஷஹாதத் என்கின்ற வார்த்தையை தான் அல்லாஹு தாலா பயன்படுத்தி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாம் எங்கே ஷஹாதத்தை மறைக்கிறோம் இல்லையா? ஐவேளை தொழுகின்றோம், தொப்பி அணிகின்றோம், தாடி வைக்கின்றோம், பெண்களாக இருந்தால் புர்ஹா அணிகின்றார்கள், ஜகாத் கொடுக்கின்றோம், வசதி இருப்பவர்கள் நாம் அதிகபட்சமாக ஒரு ஹஜ்ஜை நிறைவேற்றுகின்றோம். இதையெல்லாம் செய்து கொண்டுதானே இருக்கின்றோம், ஷஹாதத்தை நாம் வெளிப்படுத்தி கொண்டுதானே இருக்கின்றோம் என்று நாம் சொல்லலாம். ஆனால் அன்பிற்கினிய சகோதரர்களே, யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். குர்ஆனிலே அல்லாஹு தாலா விண்ணிற்கு மேல் இருப்பவற்றை பற்றி மட்டும்தான் பேசுகின்றானா? மண்ணிற்கு கீழ் உள்ளதை மட்டும் பற்றி மட்டும்தான் பேசுகின்றானா? இந்த மண்ணில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் கற்றுத் தருகிறானா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிபாடுகளை எப்படி செய்ய வேண்டும் என்பதை மட்டும்தான் கற்றுத் தந்தார்களா? எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதையும் அவர்கள் கற்றுத் தந்தார்களா இல்லையா? எனவே ஷஹாதத் என்பது வெறும் இந்த கடமைகளை நிறைவேற்றுவதால் மட்டும் அதனை நாம் முழுமைப்படுத்திவிட முடியாது, சான்று பகர்ந்து விட முடியாது. நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு சான்று பகர வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படி சான்று பகர்வது, அதுக்கு எப்படி செய்யறது, பிராக்டிக்கலாக எப்படி செய்வது? அதற்குத்தான் அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பினான். அவர்களுடைய வாழ்க்கையில் தான் நமக்கு சான்று இருக்கிறது. எப்படி வாழ வேண்டும் என்பதை அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாகத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் சொன்னோமா இல்லையா, சொல்லாலும் செயலாலும் நாம் ஏற்றுக்கொண்ட இந்த கொள்கைக்கு சான்று பகர வேண்டும், மக்கள் முன் சான்று பகர வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் இன்று நம்முடைய செயல் ரீதியில் நாம் எப்படி சான்று பகர்ந்து கொண்டிருக்கின்றோம், சொல் ரீதியில் நாம் எப்படி சான்று பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் கொஞ்சம் பார்க்கலாம். நாம் நம்புவதை சொல் மூலமாக நாம் நிரூபிக்க வேண்டும். இன்று நம்முடைய சொற்கள் எப்படி இருக்கின்றன? நாம் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் நீதிமிக்க மார்க்கம்தான், ஒரு சத்திய மார்க்கம் தான் என்பதை நம்முடைய சொல்லால் நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். நம்முடைய சொல்லையும் செயலையும் பார்த்து முஸ்லிம் அல்லாதவர்கள், ஓ இதுதானே சிறந்த சமூகம் என்று அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கிறதா நம்முடைய சொற்கள்?
சமூக ஊடகங்களிலே முஸ்லிம்களை வேண்டும் என்றே சீண்ட வேண்டும் என்பதற்காக விமர்சனங்கள் வரும். நிறைய விமர்சனங்கள் இஸ்லாத்தின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் வைப்பார்கள். ஆனால் அதற்கு பதில் தரக்கூடிய அந்த தொனியை பாருங்கள். விமர்சனங்களை எப்படி கையாள வேண்டும் என்பதையும் மார்க்கம் நமக்கு கற்று தந்திருக்கிறது. அழகான முறையில் அதற்கு பதில் அளிக்கலாம். ஆனால் அவர்கள் எந்த தொனியில் விமர்சனம் வைக்கிறார்களோ அதே தொனியிலே விமர்சனங்களுக்கு பதில் தருவது. ஒரு முஸ்லிம் ஆசிரியர், ஒரு முஸ்லிம் அரசியல் பிரமுகர், ஒரு முஸ்லிம் பொறியாளர், அவர்களுடைய பேச்சுகளை பாருங்கள். இவர்கள் ஏற்றுக்கொண்ட இந்த சத்தியத்திற்கு சான்று பகர்பவர்களாக அவர்களுடைய சொற்கள் இருக்கிறதா, இல்லை வேறு எல்லோரையும் போலதான் இவர்களும் பேசுகிறார்களா? சிந்தித்து பாருங்கள் அன்பிற்கினிய சகோதரர்களே. இரண்டு முஸ்லிம்கள் சண்டை போட்டுக் கொண்டால் சொல்லவே வேண்டாம். சத்தியத்திற்கு சான்று பகரக்கூடிய சமூகம் இப்படியா பேசும் என்று சொல்லும் அளவிற்கு அவர்கள் சண்டை போட்டுக் கொள்ளும் பொழுது அவர்களுடைய நாவில் இருந்து வார்த்தைகள் வருகின்றன. இதுதான் சத்தியத்திற்கு சான்று பகரும் சமூகமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக அதே போல செயல் ரீதியாக சான்று பகர்தல் என்று சொல்லும் பொழுது நாம் நம்பக்கூடிய இந்த மார்க்கம் உண்மையானது என்பதை செயல் மூலமாகவும் நாம் நிரூபிக்க வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமும் நடமாடக்கூடிய ஒரு இஸ்லாமாக திகழ வேண்டும். நாம் தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், நாம் பணிபுரியக்கூடிய கல்வி நிலையங்களாக இருக்கட்டும், அல்லது படிக்கக்கூடிய கல்வி நிலையங்களாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் இஸ்லாம் பிரதிபலிக்க வேண்டும். இன்று பெரும்பாலான முஸ்லிம்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னால், பிறக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு இஸ்லாமிய பெயர் ஒன்று வைக்கப்படுகிறது. ஆண் பிள்ளையாக இருந்தால் சில காலங்கள் கழித்து அவனுக்கு ஹத்னா செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு அவன் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று இருந்து விடுகின்றார்கள். பிறகு ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு திருமணம் இஸ்லாமிய முறைப்படி திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. பிறகு அவன் எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து கொள்ளலாம். இறுதியாக அவன் மரணிக்கும் பொழுது அவனுடைய ஜனாசா இஸ்லாமிய முறையின்படி ஜனாசா நடத்தப்பட வேண்டும் என்று இப்படித்தான் இன்று இந்த மார்க்கத்தை மக்கள் புரிந்து வைத்திருக்கின்றார்கள், தங்களுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, 10ஓடு 11ஆக இருப்பதற்காகவா அல்லாஹு தாலா இந்த உம்மத்தை படைத்தான்? எத்தனையோ சமூகங்கள் இருக்கின்றன, எத்தனையோ மதங்கள் இருக்கின்றன. ஜெயின மதம் இருக்கிறது, புத்திசம் இருக்கிறது, இந்து மதம் இருக்கிறது, கிறிஸ்தவம் இருக்கிறது. அதோடு இதுவும் ஒன்று என்று அல்லாஹு தாலா படைத்தானா? சிறந்த சமூகம், ஹைர உம்மத் என்று சொல்கின்றான் அல்லாஹு தாலா, இல்லையா? நடுத்தர நீதிமிக்க ஒரு சமூகம் என்று சொல்கின்றான். ஆக ஒரு நீதிமிக்க சமூகம், ஒரு சிறந்த சமூகம், மற்றவர்களைப் போலவே நானும் என்னுடைய வாழ்க்கையை நான் அமைத்துக் கொள்வேன், எனக்கும் அவர்களுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது என்று சொன்னால் அது எப்படி ஒரு சிறந்த சமுதாயமாக இருக்கும்? யோசித்து பாருங்கள். நாம் சொல்கின்றோம், இஸ்லாம் வகுக்கக்கூடிய ஷரியத் சட்ட திட்டங்களின் அடிப்படையில் தான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று சொல்கின்றோம். யார் இந்த ஷஹாதத்தை ஏற்றுக்கொண்டார்களோ அன்று முதல் அவருடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் இந்த மார்க்கம் தான் முடிவு செய்யும், குர்ஆனும் சுன்னாவும் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று நாம் சொல்கின்றோம். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இஸ்லாம் இருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். அல்லாஹு தாலா இணை வைப்பிற்கு பிறகு நிரந்தர நரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பாவமான விஷயம் வாரிசுரிமை சட்டத்தை மீறுவது. திருமறையிலே அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டும் பொழுது யுதுஹிலுஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா, அவர்கள் நிரந்தர நரகத்திலே இருப்பார்கள் என்று சொல்லக்கூடியது இணை வைப்பிற்கு பிறகு இந்த பாவத்திற்குத்தான். யார் வாரிசுரிமையை சரியான முறையில் நிறைவேற்றவில்லையோ அவர்களுக்கு இது போன்ற ஒரு தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொன்னதற்கு பிறகும் யார் அதனை சரியாக நிறைவேற்றுகின்றோம்? சரியான ரீதியிலே மக்களுக்கு சென்றடைய வேண்டும். அவருடைய பெற்றோர் இருந்தால், அவருடைய பிள்ளைகள் இருந்தால், பிள்ளைகளில் எண்ணிக்கைகளை பொறுத்து அது எப்படி பிரிக்கப்பட வேண்டும் அல்லாஹு தாலா வகுத்திருக்கின்றான். இதை நாம் வகுக்க முடியாது. ஆனால் எத்தனை எத்தனை குடும்பங்களில் வாரிசுரிமை சட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எழக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நம்முடைய உம்மா என்ன சொல்லுவார், நம்முடைய வாப்பா என்ன சொல்லுவார், நம்முடைய முன்னோர்கள் என்ன சொல்லுவார்கள் என்பதின் அடிப்படையில் தான் நாம் தீர்வுகளையும் முடிவுகளையும் எடுக்கின்றோமே தவிர இஸ்லாம் என்ன தீர்வை இதற்கு தருகிறது, இஸ்லாம் இதற்கு என்ன வழிகாட்டுகிறது என்பதை குறித்து நாம் யோசிக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று முஸ்லிம் வழக்கறிஞர்கள், நீதிபதிகளுக்கு கூட இஸ்லாம் வகுக்கக்கூடிய அந்த சட்டத்திட்டங்களை குறித்து புரிவது இல்லை. குலா என்கின்ற ஒரு சட்டம் இருப்பது கூட பல நீதிபதிகளுக்கும், முஸ்லிம் நீதிபதிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் கூட தெரிவது இல்லை என்பது ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்கினிய சகோதரர்களே, உலகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் இஸ்லாத்தில் தீர்வே இல்லை என்று சொல்வதை போல் இன்று முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றிற்கும் வேறு வேறு கலாச்சாரங்களில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களையும் அவர்களுடைய முறைகளையுமே தான் சரியானது என்று அதனை எடுத்து நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அது பொருளாதாரமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களிலும் இஸ்லாத்தில் இதற்கு தீர்வே இல்லை என்பது போல நாம் நடந்து கொள்ளக்கூடிய முறைகள் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். இதுதான் ஷஹாதத், சான்று பகரக்கூடிய சமூகமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமிய ஷரியத் சட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையை விட்டு போக போகத்தான் மிகவும் சுருங்கி அது முஸ்லிம் பர்சனல் லா என்று வந்தது. இன்று அதுவும் பொது சிவில் சட்டம் என்கின்ற ரீதியில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கொண்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு முழு முழு பொறுப்பு நாம் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் சொல்லுகிறது, ஏமாற்றுதல், மோசடி என்பது கூடாது என்று சொல்கிறது, வன்மையாக கண்டிக்கிறது. ஆனால் இன்று இந்த சமூகம் எப்படி இருக்கிறது? குர்பானியின் ஆட்டில் கூட மோசடி. என்னவென்று சொல்லுவது இந்த சமுதாயத்தினுடைய நிலையை, இல்லையா? சமீபத்தில் வந்த செய்தி, குர்பானிக்கு கொடுக்கக்கூடிய ஆட்டில் கூட மோசடி செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சமூகம் எப்படி இருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள். நயவஞ்சகனின் அடையாளம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். மூன்று அடையாளங்களை குறிப்பிட்டு காட்டினார்கள். அவன் பேசினால் பொய்யே பேசுவான், வாக்குறுதியை கொடுத்தால் அதனை அவன் நிறைவேற்ற மாட்டான், நம்பிக்கை துரோகம் செய்வான் என்று நயவஞ்சகனின் அடையாளமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். இன்று முஸ்லிம்களிடமும் இதே குணங்கள் இருந்து கொண்டுதானே இருக்கின்றன. ஆனால் முஸ்லிம்களிடமும் இன்று மோசடி இருக்கிறது, முஸ்லிம்களிடமும் திருட்டு இருக்கிறது, முஸ்லிம்களிடமும் ஊழல் இருக்கிறது, விபச்சாரம் இருக்கிறது, மது இருக்கிறது. ஆனால் கலிமா சொன்ன காரணத்தினால் தான் சோனம் சென்று விடுவோம் என்று இவன் நினைத்துக் கொண்டிருக்கின்றான். இதேதான் பிற மாற்று மத சகோதரர்களிடம், முஸ்லிம் அல்லாதவர்களிடமும், அவர்களிடமும் மோசடி இருக்கிறது, அவர்களிடமும் ஊழல் இருக்கிறது, அவர்களிடமும் விபச்சாரம் இருக்கிறது, அவர்களிடமும் மது இருக்கிறது. ஆனால் அவர்கள் முஸ்லிம் இல்லை என்கின்ற காரணத்தினால் அவர்கள் நரகத்திற்கு சென்று விடுவார்கள் என்று நாம் எண்ணிக்கொண்டு இருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களை, நாம் செய்ய வேண்டியது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அபு தாலிப் ஆதரவாளராக இருந்ததை போல முஸ்லிம்களுக்கு ஆதரவாளர்களையாவது நாம் திரட்ட வேண்டும். முஸ்லிம்களுக்கு ஆதரவாளர்கள் தேவைப்படுகிறார்கள். ஒரு 10 பேரையாவது ஆதரவாளர்களாக, இஸ்லாத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்காத நபர்களாக, ஆதரவாளர்களாக நாம் உருவாக்க வேண்டும். அப்படி உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மில் யாருக்காவது நீ என்னோடு வந்து தங்கி இரு, ஒரு வார காலம் நீ என்னை பார், நீ இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம் என்று சொல்லக்கூடிய மனோதிடம் நம்மிடம் இருக்கிறதா? இல்லையா? என்னை பார், என்னை போல் நீ தொழு என்று சொல்லலாம், என்னை போல் நீ தாடி வை என்று சொல்லலாம், என்னை போல் நீ நோன்பு வை என்று சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். இது சுலபமானது. ஆனால் நான் ஒழுக்கத்தோடு நான் நடந்து கொள்கின்றேன், நான் வாக்குறுதியை கொடுத்தால் நிறைவேற்றுகின்றேன், நீயும் என்னை போல் இரு, நான் பொய் பேசுவதே இல்லை, நீ என்னை போல் இரு என்று சொல்லுவதற்கு எத்தனை பேருக்கு மனோதிடம் இருக்கிறது? எத்தனை பேருக்கு தைரியம் இருக்கிறது? என்னை பார்த்து நீ இஸ்லாத்தை கற்றுக்கொள் என்று சொல்லுவதற்கு நம்மில் தைரியம் இல்லையே. 10 பேரை ஆதரவாளர்களாக இஸ்லாத்திற்கு கொண்டு வருவதற்கு நம்முடைய சொல்லாலும் செயலாலும் நம்மால் சான்று பகர முடியவில்லை என்று சொன்னால், ஈட்டி முனையில் நிப்பாட்டினாலும் கூட ஈமானை விடமாட்டோம் என்று மட்டும் சொல்லுகின்றோமே. ஈட்டி முனையில் நிப்பாட்டினாலும் ஈமானை விடமாட்டோம். ஆனால் தன் சொந்த வாழ்வில் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நம்மில் எத்தனை பேருக்கு பிரச்சனை இருக்கிறது? யோசித்து பாருங்கள். வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி மார்க்கம் எவ்வளவு வலியுறுத்துகிறது யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. அல்லாஹு தாலா திருமறையிலே இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா, நிச்சயமாக தொழுகை என்பது மூமின்களின் மீது நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமை என்று சொல்லுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ், உலகம் முழுவதிலும் நீங்கள் எங்கே சென்றாலும் முஸ்லிம்கள் வாழக்கூடிய அத்துணை பகுதிகளிலும் இகாமத்தும் பாங்கும் தொழுகையும் அந்தக்குரிய நேரத்தில் தான் நடைபெறும். அந்த நேரத்தை தாண்டி எல்லாம் போயிடாது, எல்லாமே அந்த அந்த நேரத்தில் தான் நடக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், பல பள்ளிவாசல்கள்ல வந்து நான் பார்க்கும் பொழுது, அந்த தொழுகையினுடைய நேரங்களை பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கும். 12:44 அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதை ரவுண்ட் அப் எல்லாம் பண்ண மாட்டாங்க, 45லாம் கூட போடுறது இல்ல. 12:44, 6:32 இப்படி போட்டு அந்த அந்த நேரம் வந்தவுடன் பாங்கு சொல்ல வேண்டும். நம்ம கடிகாரத்தை நம்ம கரெக்ட் பண்ணணும்னா கூட அவர் பாங்கு சொல்றதை வச்சு நாம கரெக்ட் பண்ணிக்கலாம். அந்த அளவிற்கு நேரத்தை மிகவும் சரியாக எதற்கு பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் தொழுகைக்காக நாம் செய்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதே பள்ளிவாசலினுடைய இமாமையோ முஅதினையோ நிர்வாகிகளையோ 5 மணிக்கு அப்பாயின்மெண்ட் ஒரு இடத்துக்கு வந்து நீங்க சந்திங்கன்னு சொல்லி சொல்லி பாருங்களேன், வரமாட்டார்கள் என்பது மாத்திரம் அல்ல, வராததற்காக காரணத்தையும் சொல்ல மாட்டார்கள், அதற்காக வருத்தமும் தெரிவிக்க மாட்டார்கள். காரணம், இது வணக்கம், அது வாழ்க்கை, இதற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்பது போல்தான் இருந்து கொண்டிருப்பார்கள். ஆக அன்பிற்கினிய சகோதரர்களே, இஸ்லாம் வாக்குறுதியை நிறைவேற்றுவதையும் ஒரு வணக்கம் என்று தானே சொல்லுகிறது. வகாமு ஸலாத்த வஅத்து ஸகாத்த வல் மவ்ஃபூன பி அஹதிஹிம் இஸா ஆஹது. நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுங்கள், ஜகாத்தையும் கொடுங்கள், வாக்குறுதி அளித்தால் அதனை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று சொல்லுகிறது மார்க்கம். ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? வணக்கம் வேறு, வாழ்க்கை வேறு என்பதாக நாம் இருந்து விடுகின்றோம். தூய்மையை பேண சொல்லுகிற மார்க்கம், தூய்மையை பேண சொல்லுகிற மார்க்கம். பாதையில் ஏதேனும் துன்பம் தரக்கூடிய பொருள்கள் இருந்தால் அதனை அப்புறப்படுத்துவது தர்மம் என்று சொன்னார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனால் சுப்ஹானல்லாஹ், இன்று முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதிகளை போய் பாருங்கள், நாற்றம் வீசக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது, குப்பைகள். எல்லா பகுதிகளையுமே நான் சொல்லல, சில பகுதிகள் நாற்றம் வீசக்கூடியதாகவும் குப்பைகள். யார் கொண்டு வந்து குப்பைகள் போட்டது? முஸ்லீம் அல்லாதவர்கள் வேறு வேறு தெருக்கள் இருந்து கொண்டு வந்து போட்டுட்டாங்களா? இப்படி யோசித்து பாருங்கள் சகோதரர்களே. பாதையில் கடக்கக்கூடிய துன்பம் தரக்கூடிய பொருட்களை அகற்றுவது தர்மம் என்று சொன்னால், பாதையில் குப்பைகளை போடுவது அல்லது மக்களுக்கு துன்பம் நோவினை தரக்கூடிய பொருட்களை போடுவது அதர்மம் இல்லையா? இன்று நாம் அதைத்தானே செய்து கொண்டு இருக்கின்றோம். அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்திற்கு நாம் சான்று பகரக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோமா? உண்மையிலேயே நாம் ஏற்றுக்கொண்ட ஷஹாதத்திற்கு சாட்சியாளர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இஸ்லாம் உழைக்க வலியுறுத்துகிறது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அவையை கடந்து ஒரு மனிதர் செல்கின்றார். நல்ல ஆகாஜுபானமான உடல் பாகு, நல்ல ஸ்ட்ரென்த், நல்ல ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரை பார்த்தவுடன் சஹாபாக்கள் சொல்கின்றார்கள், இந்த மனிதர் ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வினுடைய பாதையில் போரிடுவதற்காக வந்தால் மிகவும் நன்றாக இருக்குமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள். நபி அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா?
இந்த மனிதர், இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய, மிகவும் வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மனிதர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு, தன்னுடைய குழந்தைகளுக்கு அவர்களை வறுமையிலிருந்து காப்பாற்றுவதற்காக உழைக்கச் சென்றால் ஹுவ ஃபீ சபீலில்லா, அவர் அல்லாஹ்வினுடைய பாதையில் இருக்கின்றார். தன்னுடைய பெற்றோரை காப்பாற்றுவதற்காக இவர் உழைக்கச் சென்றால் ஹுவ ஃபீ சபீலில்லா, இவர் அல்லாஹ்வினுடைய பாதையில் இருக்கின்றார். தன்மானத்தோடு வாழ்வதற்காக வேண்டி இவர் உழைக்கச் சென்றால் ஹுவ ஃபீ சபீலில்லா, இவர் அல்லாஹ்வினுடைய பாதையில் இருக்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே உழைப்பை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. சோம்பேறித்தனமாக இருப்பதை இஸ்லாம் வலியுறுத்தவில்லை. உழைக்க வேண்டும். உங்களுடைய குடும்பத்திற்காக உழைத்தால் நீங்கள் ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வினுடைய பாதையில் இருக்கின்றீர்கள். அங்கே நீங்கள் ஹலால் ஹராம் பேணுதலோடு நீங்கள் உழைத்தீர்கள் என்று சொன்னால், ஹலாலான முறையில் நீங்கள் சம்பாதித்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் சொர்க்கவாதிதான். எங்குமே இஸ்லாம் மௌலவிகள் மட்டும்தான் சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்று சொல்லவில்லை. நீங்கள் ஹலாலான முறையில் சம்பாதிப்பதற்காக உழைக்கிறீர்கள் என்று சொன்னால் அதன் பொருட்டால் நீங்கள் சொர்க்கத்திற்குள் செல்ல முடியும். நீங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையில் தான் இருக்கிறீர்கள் என்பதை அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். உண்மையான குர்பானி எது? குர்பானி இப்பொழுதுதான் நம் தியாக திருநாளை கடந்து வந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், பல நபர்களும் குர்பானியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இப்பொழுது மாறி இருக்கின்றது. கூட்டு குர்பானி முறை என்கின்ற முறை வந்ததற்கு பிறகு பல ஜமாத்துகளும் அதற்கான ஏற்பாடுகள் செய்வதன் மூலமாக எல்லோருமே, கிட்டத்தட்ட எல்லா முஸ்லிம்களுமே குர்பானியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் நாம் தியாகம் செய்கின்றோம் இல்லையா? நம்முடைய செல்வத்திலிருந்து குர்பானியை கொடுக்கின்றோம். யோசித்து பாருங்கள் சகோதரர்களே, ஏன் குர்பானியை கொடுக்கின்றார்கள் தெரியுமா பெரும்பாலான மக்கள்? அதுதான் சுலபமானது, அது இலகுவானது, அதனால் குர்பானியை கொடுக்கின்றோம். அவர்களிடம் நீங்கள் போய் சொல்லி பாருங்களேன், குர்பானியை கொடுக்கின்றோமே, ஃபஜருக்காக தூக்கத்தை நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்று சொல்லி பாருங்கள், தயங்குவார்கள். ஒரு ஆடு என்ன, ரெண்டு ஆடு சொல்ல சொல்லுங்க, நான் கொடுத்துடுறேன். ஃபஜருக்கெல்லாம் எந்திரிச்சு வர்றதெல்லாம் கொஞ்சம் சிரமம். 5 வேளை தொழுகைகளா, 2 வேளைன்னு ஆக்கிருங்க வேணா, 2 வேளைக்கு வேணா முடிஞ்சா வந்துடுறேன், 5 வேளையெல்லாம் சிரமம். ஆனால் ஒரு ஆடுக்கு பதிலா நீங்க 2 ஆடு சொன்னீங்கன்னா கூட குர்பானி கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய மனிதர்கள். ஏன் என்று சொன்னால் அது இலகுவானது. தாய் சொன்னார், தந்தை சொன்னார், இவர் சொன்னார், அவர் சொன்னார் என்று வரதட்சணை வாங்கக்கூடிய இளைஞர்களே, உங்களுடைய அந்த ஆசைகளை குர்பானி செய்யக்கூடாதா என்று கேட்டு பாருங்கள். அதை குர்பானி செய்வதற்கு தயாராக இல்லை. பொய் சொன்னால் லாபம் வரும் என்று சொல்லக்கூடிய வியாபாரங்களை நீங்கள் குர்பானி செய்யுங்கள் என்று சொன்னால் அதனை குர்பானி செய்வதற்கு தயாராக இல்லை. திருமணத்தை பிறருக்கு காட்டுவதற்காகவே உணவிலும் அந்த அலங்காரங்களிலும் பணத்தை செலவு செய்கின்றோமே, அதனை குர்பானி செய்யக்கூடாதா என்று சொல்லி பாருங்கள். அதனை குர்பானி செய்வதற்கு தயாராக இல்லை. எனவே நமக்கு எது இலகுவாக இருக்கின்றதோ அதனை நாம் செய்கின்றோம்.
ரெண்டு ஆடு இல்லைங்க, ஒரு மாடு தர சொன்னா கூட கொஞ்சம் செலவாகும், அவ்வளவுதான், அதை கூட கொடுத்துருவோம். ஆனால் இந்த குர்பான், இந்த தியாகங்கள் எல்லாம் செய்வதற்கு நாம் தயாராக இல்லை என்று சொன்னால் அன்பிற்கினிய சகோதரர்களே, நாம் முழுமையாக இன்னும் இந்த மார்க்கத்திற்குள் நுழையவில்லை. அல்லாஹு தாலாவினுடைய ஒரு வசனம், உதுகுலு ஃபி சில்மி காஃபா, இறை நம்பிக்கையாளர்களே நீங்கள் முழுமையாக இஸ்லாத்திற்குள் நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிடுகின்றான். ஆக நாம் என்ன தவறு செய்கின்றோம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில், என்னுடைய குடும்ப வாழ்வில், என்னுடைய பொருளாதாரத்தில் நான் எங்கே தவறு செய்கின்றேன்? ஒரு முஸ்லீமாக இந்த மார்க்கம் எனக்கு எதையெல்லாம் வழிகாட்டுகின்றதோ அதனுடைய அடிப்படையில் தான் என்னுடைய சொல்லும் என்னுடைய செயலும் இருக்கின்றதா? என்னுடைய தீர்மானங்கள், நான் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே அதை நோக்கித்தான் இருக்கிறதா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்க வழிபாடுகள் சிறந்த முறையில் நாம் வாழ ஒரு பூஸ்ட், தொழுகை என்பது இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், அவையெல்லாம் நாம் சிறந்த முறையில் வாழ்வதற்கான ஒரு உந்து சக்தி தான் அவை. நேரம் தவறாமல் நீங்கள் தொழுகையை தொழுக வேண்டும். அந்த நேரத்தை விட்டுவிட்டால் முடிஞ்சிருச்சு. நீங்க இஷா நேரத்துல வந்து நான் ஜொஹர் தொழுகிறேன்னு சொல்ல முடியாது. இஷா நேரத்துல தொழுதா அது இரவு தொழுகை தான். அது இந்த நேரத்தை, பஞ்சுவாலிட்டியை நமக்கு வளர்ப்பது தொழுகையினுடைய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. அதே போல உடல் தூய்மை, இடம் தூய்மை என்று தொழுகைக்காக அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயங்கள், தூய்மையை இஸ்லாம் மிகவும் பேண வேண்டும் என்பதை வலியுறுத்துவதன் காரணமாகத்தான் இது எல்லாம் அந்த அந்த வணக்கங்கள் நமக்கு தரக்கூடிய பயிற்சி, பூஸ்ட். ஆனால் நம்ம வெறும் பூஸ்ட் மட்டுமே குடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை கொண்டு வந்து வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தணுமா இல்லையா? அதை மட்டும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். தொழுகையின் போது சுஜூதியில இருக்கும் பொழுது அந்த இருளிலே உங்களுக்கும் இறைவனுக்கும் மத்தியில் எந்த திரையும் இல்லை. நீங்கள் அங்கே என்ன ஓதுகிறீர்களோ, என்ன பிரார்த்தனை செய்கிறீர்களோ அது உங்களுக்கும் இறைவனுக்கும் மட்டும்தான் தெரியும் என்கின்ற அந்த பயிற்சியை தொழுகை தருகிறதா இல்லையா? தனிமையில் நீங்கள் இருக்கும் பொழுது செய்வதையும் அல்லாஹ் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றான். எதை நீங்கள் பள்ளிவாசலுக்குள் செய்கின்றீர்களோ, பக்கத்தில் இருப்பவர்களுக்கு கூட கேட்காத அளவுக்கு துவாக்கள் கேட்கின்றீர்கள், ஓதுகின்றீர்கள், அல்லாஹ்வுக்கு கேட்கும் என்கின்ற நம்பிக்கையோடு. அதே அல்லாஹ் தானே நீங்கள் தவறு செய்யும் பொழுது உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். அவன் பசீராக சமியாக இருக்கின்றான் இல்லையா? அவன் பார்க்கக்கூடியவனாகவும் கேட்கக்கூடியவனாகவும் இருக்கின்றான். எனவே தொழுகையாக இருக்கட்டும், ஏனைய வழிபாடுகளாக இருக்கட்டும், நம் வாழ்க்கைக்கு தேவையான பயிற்சியை தான் அவை தந்து கொண்டு இருக்கின்றன. இவை மட்டுமே நம்முடைய வணக்கங்களாக முடிந்து விடுவது இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நாம் செய்த ஒரு தவறு என்னவென்று சொன்னால், மார்க்கத்தின் எல்லைகளை நாம் சுருக்கிவிட்டோம். எப்படி நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் பார்க்க வேண்டுமோ, அணுக வேண்டுமோ, இந்த உலகத்திலே எல்லா விஷயங்களுக்கும் தீர்வு அதில் இருக்கிறது என்று சொல்கின்றோம். ஆனால் நாம் மார்க்கத்தை சுருக்கிவிட்டோம். ஒரு பெரிய ஒரு சமூக முன்னேற்றத்திற்காக வேண்டி ஒரு உரை நிகழ்த்தப்பட்டாலும் கூட, ஒரு பெரிய பொருளாதாரத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகள் என்ன என்ன என்பதை பட்டியலிட்டு ஒரு பெரும் ஒரு செமினாரை நடத்தினாலும் கூட நம்மவர்களுக்கு வரக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? ஒழு செய்யாமல் குர்ஆனை தொடலாமான்னு கேட்பாங்க. மூசா நபி காலத்து கேள்வியவே இன்னும் கேட்டுக்கொண்டு இருப்போம். ஆனால் மார்க்கம் நமக்கு எல்லாவற்றிற்கும் வழிகாட்டுகிறது. அது அரசியலாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்கும் நம்மை வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது. அதனை நாம் தான் பெறாமல் இருக்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்னும் நிறைய விஷயங்களை நம்மால் சொல்லிக்கொண்டே போக முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகளை நாம் சுன்னத்து தானே என்று விட்டு விடுகின்றோம். ஆனால் சஹாபாக்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஒன்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டால் உயிரை கொடுத்தாவது அதனை நிறைவேற்றுவார்கள். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு முன்பாக உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரோம் நாட்டிற்கு ஒரு போர் புரிவதற்காக தளபதியாக நியமிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத் கேட்டு அவர்கள் மீண்டும் திரும்ப மதீனாவிற்கு வந்து விடுகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையே அடுத்து ரோமுக்கு தளபதியாக நியமிக்கின்றார்கள். பல மூத்த சஹாபாக்களும் வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்லுவதற்கு தயங்கி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொல்கின்றார்கள், இவர் சிறிய வயதை உடையவராக இருக்கின்றார், வெறும் 17 வயது, அவருக்கு பதிலாக வேற யாராவது ஒரு மூத்த ஒரு சஹாபியை தளபதியாக நியமிக்க கூடாதா என்று ஒரு ஆலோசனையை வைக்கின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயங்கியவராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க, அமீருல் மூமினினே, எல்லா மக்களுடைய ஒரு பெரும்பான்மை கருத்து இதுதான், உசாமாக்கு பதிலா வேற யாராவது ஒரு மூத்த சஹாபியை நீங்கள் நியமிக்க கூடாதா? உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்ததே கோபம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாடியை பிடித்தவராக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவு செய்த ஒரு விஷயத்தை நான் மாற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா, உங்களுக்கு நாசமாகட்டும் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கோபப்பட்டு பேசினார்கள் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல்லின் மீது அவர்கள் வைத்திருந்த ஒரு மரியாதை, கண்ணியம். ஆக அன்பிற்கினிய சகோதரர்களே, இப்படித்தான் நம்முடைய முடிவுகள், நம்முடைய செயல்பாடுகளை குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் மாற்றிக்கொள்வதன் மூலமாகத்தான், நம்முடைய வாழ்க்கையை இஸ்லாத்தின் அடிப்படையில் வாழ்வதன் மூலமாகத்தான் நாம் ஏற்றுக்கொண்ட இந்த ஷஹாதத்திற்கு உண்மையான சாட்சியாளர்களாக நாம் திகழ முடியும். அத்தகைய நன்மக்களாக அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் ஆக்கியருள்வானாக என்கின்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையினை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.